இன்றைக்கி இந்தியாவின் பல பகுதிகளில் கே கேதார கௌரி விரதம்னு ஒன்று எடுப்பாங்க. கேதாரம்னா இமயமலை, கௌரினா பார்வதி தேவி. அன்னை பார்வதி தேவி சிவனின் உடலில் பாதியை பெறுவதற்காக கேதார கௌரி விரதம்ங்கிற இந்த நோன்பை நோற்றாள். இந்த நோன்பை கடைபிடிக்கும் கல்யாணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவன் வாய்ப்பார்கள். கல்யாணமான பெண்களுக்கு அவள் கணவர் அவளுடன் நீண்ட காலம் சந்தோஷமாக அவர்கள் வாழ்வார்கள். அம்பிகை ஏன் இந்த வித விரதத்தை மேற்கொண்டாள்னு பார்ப்போம். பிருகு முனிவர்னு ஒரு முனிவர், அவர் வந்து சிவனை மட்டுமே வழிபடுவார். அவர் வந்து சிவனை மட்டும் வலம் வந்து செல்கிறார். அப்போது பார்வதி தேவி சிவனிடம் மிகவும் நெருக்கமாக அமர்ந்து கொள்கிறார். அப்போதும் அந்த பிருகு முனிவர் ஒரு வண்டின் உருவம் எடுத்து சிவனை மட்டும் வலம் வந்து செல்கிறார். அதனால் கோபமடைந்த பார்வதி, உங்கள் உடலில் பாதியை எனக்கு கொடுக்க வேண்டும், அப்போதுதான் எனக்கு ம உங்களை போன்ற மதிப்பு கிடைக்கும்னு சொல்லி இந்த விரதம் இருந்து அர்த்தநாரியாக உமையும் உமையொரு பாகனுமாக மாறிய விரதம் இது. இன்றைக்கி நிறைய பகுதிகளில் செய்வாங்க. முன்பு புரட்டாசி அமாவாசையிலிருந்து ஐப்பசி அமாவாசை வரைக்கும் இருபத்தோரு நாள் கடைப்பிடித்தார்கள். இப்போதெல்லாம் இன்று மட்டுமே ஒரு நாள் விரதம் இருப்பார்கள். இருபத்தி ஒன்று என்ற அந்த எண்ணை புனிதப்படுத்த இருபத்தோரு அதிரசம், இருபத்தோரு அப்பம், இருபத்தோரு முறுக்கு, இருபத்தோரு வெற்றிலை பாக்கு, பழம், பூ எல்லாவற்றையும் வைத்து வழிபடும் வழக்கம் உண்டு. காலையிலே எழுந்து குளித்து அனைத்து பலகாரங்களும் செய்து விரதம் இருந்து கோவிலுக்கு எடுத்து சென்று ஒரு முறத்திலே எடுத்து சென்று வைத்து வழிபாடு செய்வார்கள் அல்லது வீட்டிலேயே படைப்பார்கள். பின்னர் தான் விரதத்தை முடிப்பார்கள். கேதார கௌரி நோன்பு.